வேலும் மயிலும் சேவலும் துணை. பொது திருப்புகழ். ஓது முத்தமிழ் தேராவ்ரு தாவனை வேத னைப்படு காமாவிகாரனை ஊனம் உற்றுழல் ஆபாச ஈனனை அந்தர்யாமி யோகமற்றுழல் ஆசாப சாசனை மோகமுற்றிய மோடாதி மோடனை ஊதியத்தவம் நாடாத கேடனை அன்றிலாதி பாதகக் கொலையே சூழ்கபாடனை நீதி சற்றுமிலா கீத நாடனை பாவியர்க்குள் எலாமாதுரோகனை மண்ணின் மீதில் பாடுபட்டலை மா கோபலோபனை வீடுபட்டழி கோமாள வீணனை பாச சிக்கினில் வாழ்வேனை ஆளுவதெந்த நாளோ. ஆதி சற்குண சீலா நமோ நம ஆடகத்திரிசூலா நமோ நம ஆதரித்தருள் பாலா நமோ நம உந்தியாமை ஆனவர்க்கினியானே நமோ நம ஞான முத்தமிழ் தேனே நமோ நம ஆரணர்க்கரியானே நமோ நம மன்றுளாடும் தோதி தித்திமி தீதா நமோ நம வேத சித்திர ரூபா நமோ நம சோபமற்றவர் சாமி நமோ நம தம்மராச தூதனை துகை பாதா நமோ நம நாத சர்க்குரு நாதா நமோ நம ஜோதியில் ஜெகஜோதி மகாதேவர் தம்பிரானே ஜோதியில் ஜெகஜோதி மகாதேவர் தம்பிரானே.